டிவிஎஸ் ஸ்கூட்டர்களின் விலை குறைந்தது. ஜிஎஸ்டி வரி குறைப்பு எதிரொலி எவ்வளவு குறைந்துள்ளது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஜிஎஸ்டி வரி குறைப்பை தொடர்ந்து இந்தியாவில் தங்கள் விற்பனை செய்து வரும் ஸ்கூட்டர்களின் விலையையும் டிவிஎஸ் குறைத்திருக்கிறது. இந்த விலை குறைப்பை தொடர்ந்து விற்பனை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜிஎஸ்டி வரியில் சமீபத்தில் மாற்றம் கொண்டு வந்த மத்திய அரசு புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட வரி விதிப்பில் ஆட்டோமொபைல் துறையில் பெரிய அளவிலான மாற்றங்களை கொண்டிருக்கிறது. முன்னூற்றி ஐம்பது சிசிக்கும் கீழான இன்ஜின் கொண்ட இருசக்கர வாகனங்கள் மீதான வரி இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டது. இந்த வரி குறைப்பு தொடர்ந்து பல்வேறு பைக் தயாரிப்பு நிறுவனங்களும் விலையை குறைப்பை அமல்படுத்தும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் டிவிஎஸ் நிறுவனத்தின் ஸ்கூட்டர்கள் விலை குறையவிருப்பதாக அறிவித்துள்ளது. T V S Jupiter one ten C C, Jupiter one twenty five என இரண்டு ஜூபிட்டர் ஸ்கூட்டர்களை இந்தியாவில் விற்பனை செய்து வருகிறது. இந்த ஸ்கூட்டர்கள் முறையே எழுபத்தி எட்டாயிரத்தி எட்நூற்றி பதினொன்று மற்றும் எண்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தைந்து என்ற விலையில் தொடங்கி விற்பனை செய்யப்பட்டு வந்தன. இந்த நிலையில் ஜூபிட்டர் ஒன் டென் சிசி ஸ்கூட்டரின் விலை தற்போது ஆறாயிரம் வரையிலும், ஜூபிட்டர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கூட்டரின் விலை ஆறாயிரத்தி ஐநூறு வரையிலும் குறைந்துள்ளது. மேலும் டிவிஎஸின் ஸ்போர்ட்டியான ஸ்கூட்டராக என்டார்க் நூற்றி இருபத்தைந்து சிசி ஸ்கூட்டர் விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் சமீபத்தில் தான் என்டார்க் நூற்றி ஐம்பது ஸ்கூட்டரை வெளியிட்டது. இந்த இரண்டு ஸ்கூட்டர்களையும் முறையே எண்பத்தெட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு மற்றும் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் என்ற எக்ஸோரூம் விலையில் தொடங்கி விற்பனை செய்து வந்தது டிவிஎஸ். வரி குறைப்பை தொடர்ந்து என்டார்க் நூற்றி இருபத்தைந்து சிசி ஸ்கூட்டரின் விலையை ஏழாயிரம் வரையிலும், என்டார்க் நூற்றி ஐம்பது சிசி ஸ்கூட்டரின் விலையை ஒன்பதாயிரம் வரையிலும் குறைத்திருக்கிறது அந்த நிறுவனம். மேலும் ஜூபிட்டர் ஒன் டென் சிசியை போலவே டிவிஎஸின் மற்றொரு ஒன் டென் சிசி ஸ்கூட்டரான இந்த செசட் ஒன் டென் இந்த ஸ்கூட்டரை எழுபத்தாறாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று என்ற எக்ஸோரூம் விலையில் விற்பனை செய்து வந்தது டிவிஎஸ். புதிய ஜிஎஸ்டி அமல்படுத்துவதை தொடர்ந்து இந்த ஸ்கூட்டரின் விலையும் ஆறாயிரம் ரூபாய் வரை குறைக்கப்படுகிறது. குறைக்கப்பட்ட புதிய ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறையானது செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. அதன் பின்பு குறைக்கப்பட்ட விலையில் இந்த டிவிஎஸ் ஸ்கூட்டர்களை வாடிக்கையாளர்கள் வாங்கலாம்.